Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, யோபு புத்தகம் ஐந்து ஒன்பதில் பார்க்கிறோம். ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் அவரே. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? இன்றைக்கு நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அவருடைய இரக்கம், நாம் நடமாடுகிறோம் என்று சொன்னால் அவருடைய பேரன்பு. ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர் நம் வாழ்வில் செய்த செய்து கொண்டிருக்கிற நன்மைகளை நினைத்து பார்த்தால், அதை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாது. அப்படி அற்புதங்களை அதிசயங்களை அவர் செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், இன்னும் செய்வார். அதற்கு இந்த நாளில், இந்த வருடத்தின் கடைசி நாளில் நாம் அவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்போம். ஆண்டவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்கள் வாழ்வில் செய்த நன்மைகளுக்கு நன்றி, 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 நன்றி. ஆமென்.